அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலோட கார்த்திகை தீப திருவிழா இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடத்துல எப்பொழுது நடைபெறுதுங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இருபத்து மூன்று ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு திங்கட்கிழமையன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடத்திற்கான கார்த்திகை தீப திருவிழாவிற்கான பந்தல்கால் நடப்பட்டுள்ளது. இந்த பந்தல்கால் நடப்பட்டுள்ளதை தொடர்ந்து கார்த்திகை தீப திருவிழாவிற்கான பூர்வாங்க பணிகள் ஆரம்பமாக உள்ளது. டிசம்பர் மாதம் முதல் தேதி கார்த்திகை மாதம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று துர்க்கை அம்மன் உற்சவத்துடன் இந்த திருவிழா ஆரம்பமாக உள்ளது. டிசம்பர் மாதம் நான்காம் தேதி கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமையன்று அதிகாலையில் அருணாச்சலேஸ்வரர் சன்னதிக்கு முன்பாக உள்ள தங்க கொடிமரத்தில் கார்த்திகை தீப திருவிழாவிற்கான கொடியேற்றம் நடைபெற உள்ளது. டிசம்பர் மாதம் எட்டாம் தேதியன்று வெள்ளி ரிஷப வாகனத்தில் அருணாச்சலேஸ்வரர் காட்சி தர இருக்கிறார். டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதியன்று வெள்ளி தேரோட்டம் நடைபெறுகிறது. டிசம்பர் மாதம் பத்தாம் தேதியன்று மரத்தேரோட்டம் நடைபெற உள்ளது. டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி கார்த்திகை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று அதிகாலை நான்கு மணிக்கு அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் barani deepam ஏற்றப்பட உள்ளது. அதனைத் தொடர்ந்து அன்று மாலை ஆறு மணி அளவில் அண்ணாமலையின் உச்சியில் மகாதீபம் ஏற்றப்பட உள்ளது. மீண்டும் ஒரு முறை டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி கார்த்திகை இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று அதிகாலையில் பரணி தீபமும் அன்று மாலை ஆறு மணிக்கு மலை உச்சியில் மகா தீபமும் ஏற்றப்பட உள்ளது. இந்த நிகழ்வில் நாமும் கலந்து கொள்ள அருள்மிகு அண்ணாமலையாரின் அருளை வேண்டுவோம். இப்பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற புகழ்பெற்ற கோயில்களோட நடை திறக்கக்கூடிய நேரம் மற்றும் பூஜை நேரங்களை பற்றின பதிவு நம்ம சேனல்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதையும் பார்த்து நீங்க பயன்பெறலாம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.